நான் உங்கள் முஸ்தபா நூரானி, கடையம் தென்காசி மாவட்டம். இன்னைக்குள்ள வீடியோ பதிவு என்ன பதிவுன்னு போடுறதுக்காண்டி வந்திருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது இவரோட பேர் வந்து சுரேஷ். இவங்க பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பம் பார்த்தீங்கன்னா எந்த ஊர் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தை சேர்ந்த குறிப்பங்குளம்னு சொல்லுவாங்க ஊர். அந்த ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. இவங்க என்ன மாதிரி நம்மக்கிட்ட உதவி நாடி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக இவங்க பையன் பேர் வந்து ராட்னி செல்வா. இந்த பையன் குட்டி பையன் என்ன படிக்கிறவங்க? ஃபோர் நாலாம் கிளாஸ் படிக்கிறாப்புல. சரியா? இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய் பேச முடியாது, காது கேட்கவும் செய்யாது. ஸோ இவருக்கு முன்னாடி இவர் வேலை பார்த்துட்டு, இவர் வந்து ஆக்சுவலாக கூலி வேலைக்கு தான் போகிறாங்க, டெய்லி சம்பளத்துக்கு தான் போகிறாங்க, எங்கேயாவது கூப்பிட்ற இடத்துக்கு வேலைக்கு அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. முன்னாடி ஒரு இடத்துல வேலை பார்த்த இடத்துல இந்த பையனுக்கு வந்து ஒரு மிஷின் வாங்கி கொடுத்துருக்குறாங்க, காது மிஷினு. இப்போ அது ரிப்பேர் ஆகி போச்சு போல இருக்கு. இப்போ மறுபடியும் வாங்குறதுக்கு அவங்கள்ட்ட வந்து போதிய பணம் இல்லாத வசதினால இப்போ நம்மள்ட்ட வந்து யார் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரோ சரௌண்டிங்கில் நம்ம தென்காசி மாவட்டம் தான் அதிகமாக செய்கிறோம். ஸோ இதில் சொல்லி கேட்டு யாரோ மூலமாக இவங்க வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த பையனுக்கு எப்படியாவது காது கேட்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படிக்கிறது வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாப்புல. ஆனால் அந்த செவித்திறனுக்குள்ள ட்ரைனிங்கு அந்த மாதிரி செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை, வசதி இல்லை. ஸோ அதனால் தற்சமயத்துக்கு பக்கத்தில் கவர்மெண்ட்டில் ஒரு ஸ்கூலில் படிக்கிறாங்க. சரியா? இப்போ அவங்க வந்து நம்மள்ட்ட உதவி கேட்டு நாடி வந்திருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் உங்களை சொல்லுங்கள். ஆ
என் பேர் சுரேஷ், குறிப்பன்குளம்.
பேசுங்க. அவன் அவன் என்ன படிக்கிறாப்புலன்னு சொன்னீங்க?
ஃபோர்த் ஸ்டாண்டர்ட், நாலாவது வகுப்பு. ஆமாம், கவர்மெண்ட் ஸ்கூல்.
படிக்கிறாப்புல. சரி, அவருக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் உண்டு?
அதான் காதும் கேட்காது, வாயும் பேச முடியாது. அப்பா அம்மா மட்டும் சொல்லுதான். அது வேறு ஒன்றும்.
சரி சரி. குட்டிப்பா, உன் பேர் என்னது சொல்வியா?
ஆமா.
ஆ சரி, கிட்ட வாங்க. அம்மா அம்மா சொல்லுவியா? அப்பா அப்பா என்ன சொல்லுவா? அப்பா தெரியும். உன் கூட எத்தனை பேர் பிறந்திருக்காங்க? அப்பா அம்மா. சரி, வேற உன் கூட? ஆ சரி. உனக்கு காது மிஷின் நல்ல மிஷின் வாங்கி கொடுத்தா நல்லா படிப்பியா? சரி, ஓகே. கண்டிப்பாக அவருக்கு நம்மளால் முடிஞ்சதை நம்ம முயற்சி பண்ணி நம்ம நண்பர்கள் எல்லாரும் செய்கிறாங்க நிறைய பேருக்கு. இறைவனை வந்து எல்லாரும் இதுக்காக உதவி செய்யவங்களுக்கும் கண்டிப்பாக நன்றி சொல்லணும். கண்டிப்பாக நான் அடுத்த வீடியோவில் அவருக்கு ஒரு நல்ல ஒரு மிஷின் வாங்கி கொடுத்து சீக்கிரம் அவருக்கு வந்து நல்லபடியாக காதும் கேட்கணும், அவர் சீக்கிரம் நல்லபடியாக பேசி அவர் நல்லா படித்து பெரிய ஆள் ஆகணும், அவங்க அம்மா அப்பா அம்மாவோட கனவு. ஸோ அதை நம்ம வந்து முயற்சி பண்ணி இறைவனோட உதவியில் கண்டிப்பாக இது பண்ணுவோம். நன்றி. நான் உங்கள் முஸ்தபா நூரானி, சமூக ஆர்வலர், கடையம் தென்காசி மாவட்டம்.